Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், Karthigai deepam நெருக்கத்தில் வரப்போகுது. அதுக்கு வந்து நம்ம நிறைய விளக்கெல்லாம் ஏற்றுவோம் வீட்டில். அது சம்மந்தப்பட்ட நிறைய டிப்ஸு வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். நம்ம விளக்கேற்றுறப்போ விளக்குக்கு அடியில் எண்ணெய் கசியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கசியாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறதும் சொல்லியிருக்கிறேன். விளக்கில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுனோம்னா எண்ணெய் உரியாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம காம்பவுண்டு வாலில் வெளியிலெல்லாம் விளக்கேற்றுறோம் பாருங்களேன். அப்போ வந்து வே காற்று அடிக்கிறதால விளக்கு வந்து அணைஞ்சி போயிடும். அந்த மாதிரி அணையாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெயில் வடை போடுறப்போ கையில் வந்து எண்ணெய் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு எப்படி செய்யறதுன்னு அந்த டிப்ஸு கூட நான் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணியில் எப்படி ரங்கோலி வந்து போடுறதுன்னு அதையும் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பழைய விளக்கு போன வருஷத்து விளக்காக இருந்தால் கூட இந்த மாதிரி தண்ணியில் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுடுங்க. ஒரு வருஷம் புழங்காமல் வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த விளக்கு வந்து ஏர் ஹோல்ஸ்லாம் ஏற்பட்டு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றின உடனே அப்படியே எண்ணெய் உறிஞ்சிடும்.
பழைய விளக்கெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணி.
வந்து புது விளக்காக இருந்ததுன்னா ஓவர் நைட்டு நீங்கள் ஊற வைக்கணும். புது விளக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் போட்ட உடனே பபுள்ஸ் வரும் பாருங்கள். இதில் வந்து அவ்வளோவா வரலை, ஏன்னா அவ்வளோவா ஏர் ஹோல்ஸ் இருக்காது. இதை வந்து எப்பொழுதுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் நீங்கள் விளக்கே நீங்கள் ஏற்ற ஆரம்பிக்கணும். ஓகே, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இதை ஊறின பிறகு நம்ம எடுத்துட்டு சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பொழுதுமே இந்த மாதிரி அகல் விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடுங்க. ஃப்ரீசரில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம எப்பொழுதும் போல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றினோம்னா அந்த எண்ணெய் ஊற்றுறப்போ அந்த ரொம்ப எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து நான் ஃப்ரீசரில் இந்த விளக்கை வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு மணி நேரம் அது ஃப்ரீசரில் வச்சுட்டேன். நான் இப்போ வந்து எடுத்துருக்கிறேன் பாருங்களேன். இது இதில் இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். சுத்தமாக உங்களுக்கு எண்ணெயே இழுக்காது. அது எதுன்னு நான் சொல்கிறேன். நான் எல்லா விளக்குலேயும் நீங்கள் பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்கணும்.
இந்த மாதிரி பவுடரை எல்லா விளக்குலையும் நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி எப்பொழுதும் போல் வெ விளக்கு ஏற்றுனீங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப விளக்கு உரியாமல் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அகல் விளக்குக்கு தனித்தனியாக மஞ்சள் வச்சுக்கின்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தட்டில் மஞ்சள் கொட்டி இந்த மாதிரி நீங்கள் டிப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.
விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம திரி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுடுங்க. அந்த மாதிரி ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு எண்ணெயே இழுக்காது. இந்த டிப்ஸு கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி தீப டைமில் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுடுவேன் நான். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுடுவேன். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது. இப்போ வந்து நான் இது ஊறி இருக்குது பார்த்தீங்களா, இந்த விளக்கில் அப்படியே வச்சுடுவோம். இதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதே மாதிரி திரியும் நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு எண்ணெய் இழுக்காது. இவ்வளோ நேரம் ஆகுது பாருங்களேன், அப்படியே இருக்குது ஊற்றின எண்ணெய். உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் உரியவே இல்லை அகல் விளக்கு. இந்த இப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம்.
அகல் விளக்கு ஃப்ரீசரில் வச்சதாலையும் நான் அதுக்கப்புறம் அகல் விளக்கில் வந்து நம்ம பவுடர் தடவி வச்சோம் பார்த்தீங்களா, அதனாலையும் இந்த விளக்கு வந்து எரிய வச்சு அரை மணி நேரம் ஆகுது. அந்த எண்ணெய் வந்து இழுக்காமலே நின்று நிதானமாக எரியுது பாருங்களேன். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரி அகல் விளக்கு நம்ம ஏற்றுறோம் பார்த்தீங்களா, கார்த்திகை தீபத்துக்கு ஈவினிங்கில் தான் நம்ம முக்கால்வாசி விளக்கு ஏற்றுவோம். அந்த மாதிரி ஏற்றுறப்ப பயங்கர கொசு இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் போட்டு விட்டுடுங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கு எரியறப்போ கற்பூரம் வாசனை வரும் பாருங்களேன். அந்த கற்பூர வாசனையில் உங்களுக்கு வந்து கொசுவே நம்ம வீட்டுக்குள்ளே வரவே வராது. அதுவும் இல்லாமல் சுகந்தமாக இருக்கும் இந்த கற்பூரம் போட்டு நம்ம விளக்கு ஏற்றுறதால. இதில் வந்து இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்கலாம். இந்த பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் போட்டுங்க. வீடு ஃபுல்லாகவே நல்ல நறுமணமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சத்துக்கு நறுமணம் தான் அவ்வளோ முக்கியம். நம்ம வீடு தேடி கண்டிப்பாக லக்ஷ்மி வருவா. இங்கே விளக்கேற்றி வச்சிங்கன்னா கொசு தொல்லையும் இருக்காது, லக்ஷ்மி கடாட்சமும் நம்மளுக்கு ஏற்படும், வீடும் நல்ல நறுமணமாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சமையல் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்க வடையெல்லாம் எண்ணெயில் போடுறதுக்கு வந்து ரொம்ப பயப்படுவாங்க. அந்த மாதிரி பயப்படுறவங்களுக்கு இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன செய்யுதுன்னா, நான் வீடியோவில் காட்டின மாதிரியே ஒரு டம்ளர் எடுத்துங்க. எடுத்துட்டு அது மேலே ஒரு துணி போட்டுட்டு அதுக்கு மேலே நான் வீடியோவில் காட்டின மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுடுங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த டம்ளர் மேலே லேசாக தண்ணி தடவிட்டு நம்ம வடை மாவை அதுக்கு மேலே வச்சு நம்ம எப்பொழுதும் போல் எண்ணெயில் போடுற மாதிரியே போடணும். நான் வீடியோவில் காட்டின மாதிரியே மெல் இப்படி மெல்லமாக நீங்கள் கவுத்திங்கனால அழகாக உங்களுக்கு வடை வந்து அப்படியே எண்ணெயில் விழும். இது ஒரு டிப்ஸு. இன்னொரு டிப்ஸு போன தடவை நான் இந்த வீடியோ போடுறப்போ எல்லாரும் அவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும். இந்த டிப்ஸு என்னன்னா, நம்ம வீட்டில் எவ்வளோ மூடிலாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துங்க. இந்த மாதிரி பிடி எடுக்கிற மூடியாக இருந்தாலும் சரி, நார்மலாக ஏதாவது ஒரு டப்பா மூடி எடுத்துட்டு அந்த மூடி மேலே இந்த மாதிரி ஒரு துணியை நல்லா கவுத்து விட்டுட்டு நல்லா பின்பக்கம் வந்து நம்ம முடி மாதிரி நல்லா இப்படி சுற்றி விட்டுக்கணும். நான் வீடியோவில் காட்டின மாதிரி நல்லா சுற்றி விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டு விட்டுடுங்க. போட்டு விட்டுட்டு அப்புறம் அந்த முடியை அந்த மூடியை வந்து திருப்பி கவுத்து நல்லா த தண்ணி நல்லா தடவிட்டு அது மேலே வடை மாவு வச்சு எப்பொழுதும் போல் நம்ம இப்படி லேசாக எண்ணெய் கிட்ட நான் கா நான் காட்டின மாதிரியே எண்ணெய் கிட்ட எடுத்து இப்படி கவுத்து விட்டிங்கனாலே அழகாக உங்களுக்கு வந்து வடை விழுந்துடும் எண்ணெயில். நம்ம கையில் வந்து எண்ணெய் தெரிச்சிடுமேனு பயம் இல்லாமல் பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நல்லா சமையல் பண்ணுறவங்க கூட சில டைமில் வந்து எண்ணெயில் வடை போடுறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும், கையில் எண்ணெய் பட்டுட போகுதுன்னு. அவங்க எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கிளிப்பிங்ஸ் செகண்ட் டைம் நான் போடுறேன். இந்த
தட்டில் ரங்கோலி மாதிரி சின்னதாக செஞ்சுட்டு பூ அலங்காரம் கோலம் இடுறதெல்லாம் தெரியாதவங்க கூட இது ஈஸியாக நம்ம செய்யலாம். இந்த வந்து ஒரு வடிகட்டி மாதிரி நம்ம வடிகட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்துங்க.
இந்த மாதிரி தட்டு ஒன்று எடுத்துட்டு நம்ம நடு வீட்டில் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி நம்ம வச்சோம்னா, விளக்கு ஏற்றி வச்சோம்னா அவ்வளோ நல்லா அழகாக இருக்கும். அதில் வந்து ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் நீங்கள் ஊற்றிங்க. எண்ணெயை ஃபுல்லாக இதில் வந்து நல்லா நம்ம அப்ளை பண்ணிவிடுவோம். ஃபுல் பக்கமும் போகிறாப்புல. இப்போ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த வடிகட்டி இதை வந்து நீங்கள் சென்டரில் வச்சிடுங்க. கலர் கோலப்பொடி எல்லாருமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அந்த கலர் கோலப்பொடி என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இதை இந்த மாதிரி போட்டுங்க. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுவோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். அதில் கலர் போட்டுங்க. அப்படியே நம்ம கையில் லேசாக இப்படி கலந்து விடணும். எல்லா கோலமாவையும் இதை இப்படி இந்த மாதிரி கலர் பவுடரை நீங்கள் நல்லா அழகாக கலந்து விட்டுட்டிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ரங்கோலி மாதிரி ஒரு டிசைன் உங்களுக்கு ஃபார்ம் ஆகிடும். அப்படி இந்த மாதிரி செஞ்சிட்டிங்களா? செஞ்சுட்டு இப்போ இதை எடுப்போம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நார்மலாக இருக்கிற பிளேட்டை வந்து நான் நல்லா அழகாக ரங்கோலி கோலம் இடுற மாதிரி நான் மாற்றிட்டேன் பார்த்தீங்களா. இது வந்து உங்களுக்கு அலையவே அலையாது. இதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அலை நான் வந்து விளக்கேற்றுறப்ப இதில் நான் தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இது கொஞ்சம் செட் ஆகட்டும். கலையவே கலையாது உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு விளக்கேற்ற வேண்டியதுதான். நடுவில் வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறதால ஓரமெல்லாம் உங்களுக்கு கருக்காமல் இருக்கும். விளக்கெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த முனையில் விளக்கு எரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அடியில் வந்து எண்ணெய் லீக் ஆகும்.
நார்மல் பிளேட்டில் வந்து நம்ம அஞ்சு முகம் விளக்கு எப்படி செஞ்சு ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கிறேன்.
தீப திருநாளில் இந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காற்றுல வந்து அடிக்கடி அடிக்கடி விளக்கு வந்து அணைஞ்சி போயிடும். அந்த மாதிரி அணையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி தண்ணி பாட்டிலு, ஜூஸ் பாட்டிலு, எந்த பாட்டில் வேணாலும் நீங்கள் எடுத்துங்க. இந்த மாதிரி கத்தி வந்து சூடு பண்ணிட்டு இந்த மேல் பகுதி நம்மளுக்கு தேவை கிடையாது. இதை வந்து நம்ம அரிஞ்சு போட்டுடுவோம். இதை வந்து தனியாக நான் எடுத்துட்டேன். இந்த ஸ்டிக்கரையும் நம்ம எடுத்துடுவோம். இந்த மாரி இதை இந்த இந்த அகலத்துக்கு இந்த பாட்டிலை வந்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழ்ப்பகுதியும் நம்மளுக்கு தேவை கிடையாது, இதையும் நம்ம கட் பண்ணிடுவோம். பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை மூணாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பாட்டில் எடுத்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாட்டிலெல்லாம் அரிஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, இந்த இந்த மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. வச்சிட்டிங்கன்னா விளக்கு வந்து அணையவே அணையாது, நல்லா நின்று நிதானமாக உங்களுக்கு எரியும். இது வந்து பக்கத்தில் இருக்கிற பாட்டில் வந்து உருவி போயிடுமேன்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. திரி வந்து நேராக தான் நம்ம வச்சிருக்கிறோம், சைடில் வைக்கலை. அதனால் வந்து உங்களுக்கு பாட்டில் வந்து சூடாகவே ஆகாது. இவ்வளோ நேரம் எரிஞ்சிக்கிற இந்த பா விளக்கு இந்த இது வந்து சூடாகவே ஆகலை. எவ்வளோ காற்றடிச்சாலும் உங்களுக்கு வந்து விளக்கு அணையாமல் நல்லா எரியறதுக்கு இந்த இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.